மிதுன ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எங்கே அமர்ந்திருக்காருன்னா தனுசு மனையில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய அந்த மிதுன மனையை பார்ப்பது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு. ராசிநாதனான புதன் பகவான் ராசியை பார்ப்பது நன்று. அதே சமயத்தில் ஒளி பொருந்திய கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த குருவினுடைய பார்வை பெற்று இருப்பது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரும். அப்போ ராசிநாதன் நல்லா இருந்துட்டாலே அந்த மாதம் முழுவதும் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும், தொட்டது நடக்கும். இதுவரையில் எந்தெந்த விஷயத்தில் மனக்குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்தீர்களோ அந்த குழப்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. அந்த புத்திசாலித்தனம், அந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளானுங்கிறது நல்ல ஒரு உத்வேகத்தை தரும். இதை இப்படி செய்தால் இது வெற்றி பெறலாம் என்கின்ற தன்னம்பிக்கையுடன் பிறக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். ஏன் சொல்றேன்னா, உங்க ராசிநாதனோட சூரியன் இணைந்திருக்கிறார். அந்த சூரியன் என்பது முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அந்த புதனும் சூரியனும் இணைந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் எங்க தனுசு வீட்டில், அதாவது குருவினுடைய வீட்டில் அமர்ந்து கொண்டு அந்த குருவினுடைய பாக்கிய பார்வையை பெற்றுக்கொண்டும் அந்த சூரியனும் புதனும் இருவரும் இணைந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்ப தொட்டது துளங்கும், எண்ணிய காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மை, சுய கௌரவம் மேலோங்கும், அதாவது சுய தன்மை மேலோங்கக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ஒன்பதுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலேயே, அதாவது பாக்கியஸ்தானத்தின் அதிபதி பாக்கியஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று அமர்வதும், அங்கே அமர்ந்து கொண்டு தனது மூன்றாம் பார்வையாக குருவை பார்க்கிறார். யாரு குரு? உங்களுக்கு பத்துக்குரியவன், தொழில் ஸ்தானத்தின் அதிபதியை பார்க்கிறார். அப்ப தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான குருவுனுடைய பார்வை பெற்றிருக்கிறதும், அதை ஒன்பதுக்குரியவனும் பத்துக்குரியவனும் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு ஏற்படுத்துகின்ற காரணத்தால தர்ம கர்மாதிபதி யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த மிதுனராசி என்பர்கள் கடந்த இரண்டரை வருடங்களாக பல வழிகளில் இன்னல்கள் பட்டுக்கொண்டு தொழில் சார்ந்த விஷயங்களில் நஷ்டத்தை சந்தித்து கொண்டு ஒரு இடர்பாடுகளுடன் இருந்து கொண்ட இந்த மிதுனராசி என்பர்கள் இந்த மாதம் முதல் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மேன்மைகள், லாபத்தை தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா பத்தாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணுங்கிற வகையில் அங்கே ராகு பகவான் அமர்ந்து கொண்டும் பத்தாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடம், அதாவது பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் தொழில் காரகனான சனி பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தால தொழிலிலும் வேலையிலும் நல்ல பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். இதுவரைக்கும் ஒரு வேலையில் செட்டில் ஆகலை, அதாவது தான் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல, அதாவது வேலை ஒரு மாற்றம் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு வேலை மாற்றத்துக்குரிய ஒரு நல்ல மாதம். இதுவரைக்கும் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, எனக்கு ஒரு ரெண்டு மூணு மாதங்களாகவே ப்ரமோஷன் கிடைக்கணும், ஆனால் கிடைக்கல, தடைப்பட்டு கொண்டிருந்தவங்களுக்கு நிச்சயம் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ராகுவோடு இருந்து கிரகணத்தோடு இருந்து கொண்டு ஒரு சரியான ஒரு லாபம் கிடைக்கல, தொழிலில் ஒரு சில சின்ன பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது. குரு பகவான் வக்ரத்திலும் இருந்தார். ஆனால் இந்த மாதத்தில் அந்த குரு பகவானுடைய அந்த மார்கழி பதினாறாம் தேதி குரு பகவானும் வக்ர நிவர்த்தியாகின்ற காரணத்தால நிச்சயமாக நல்ல பல மேன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் அந்த குரு பகவானுடைய பார்வை முயற்சி ஸ்தானத்தில் மீது பதிகிறது. அப்போ ஒரு தைரிய வீரியங்கள் பெருகும், எதையும் செய்யலாம், எதையும் சமாளிக்கலாம், எதையும் எடுத்து செய்யலாம் என்கின்ற உத்வேகத்துடனும் சுறுசுறுப்புடனும் செய்யக்கூடிய ஒரு மாதம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்பு. அதே சமயத்தில் இந்த புதன் சம்பந்தப்பட்ட தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், இந்த டார்கெட் வச்சு செய்யக்கூடிய தொழில்கள், இதன் மூலமாக இருக்கின்ற மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். கலைத்துறைக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன், அழகு சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரரான அந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்திலேயே ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் கூடுதல் பலத்தை தருகிறது. அப்போ நிச்சயமாக கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற அனைத்து மிதுனராசி அன்பர்களுக்கு புதிய உத்வேகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய தன்மை, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரக்கூடிய தன்மைகளை நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு உருவாக்கும். ஐந்தாம் இடத்த அதிபதி ஐந்தாம் இடத்திலேயே வலுப்பெற்று ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தாலும் ஐந்து பதினோராம் இடங்கள் வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு இயற்கையாகிய அந்த இறைவனுடைய அனுகிரகம் என்பது முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அதாவது குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அதாவது எல்லாமே விலகக்கூடிய தன்மை. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையாக இருந்தது, ஒரு ஒரு வகையில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கல. கணவன் ஒரு சைடில், மனைவி ஒரு சைடில் இருந்தாங்க. கணவன் வெளிநாட்டில் இருக்கார், மனைவி இங்கே இருக்கா, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்கள் கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும், கணவன் மனைவி இரண்டு பேர் சேர்ந்து ஒரு தொழிலை அமைப்பதற்கான உத்வேக தன்மைகளும் அதற்கான முயற்சி இறங்கக்கூடிய அந்த பாக்கியங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏன்னா இதுவரையில் பார்த்தீங்கன்னா அந்த குரு உன்னுடைய முழு பலமும் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லலாம். ஏன்னா குரு ராகவோத இருந்தார், குரு வக்ரகதியில் இருந்தார். இப்போ அந்த குரு அந்த முழு ஒளியோட ஒளித்தன்மையோட ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால குழந்தை பிறப்புல இருந்து வந்த அத்தனை தடைகள் விலகக்கூடிய மாதம். எண்ணிய சில மாதங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல, அதாவது குழந்தையினால் மழலை சத்தம் உங்க குடும்பத்தில் கேட்கக்கூடிய தன்மை, அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள். என குருவினுடைய பார்வை பரிசுத்தமான பார்வை, அந்த பாக்கிய பார்வை ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தின் மீது பதிகின்ற காரணத்தாலும் அந்த திருமணஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இணைந்து ஒரு வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால இந்த மாதம் உங்களுக்கு நினைத்தவாரி வரன்கள் அமையப்படக்கூடிய தன்மைகள், அந்த வரன்கள் இவர்கள்தான் அப்படிங்களுக்கு அடையாளப்படுத்தக்கூடிய நிகழ்வுகளும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நிச்சயதார்த்தம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அப்போ அனைத்து விதமான திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் இந்த வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு யோகத்தை தருமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பெயர்ச்சியானது இந்த மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கிறது. அப்போ அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஏழாம் பார்வையாக அந்த பனிரெண்டாம் இடத்தை பார்த்து வலிமைப்படுத்துகிறார். அப்போ நிச்சயமாக வெளிநாட்டில் இருப்பவர்கள், அங்கேயே குடியுரிமைக்காக பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் தரக்கூடிய அம்சங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் ஆறாம் அதிபதி வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால அந்த செவ்வாய் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த கோபம் ஆக்ரோசம் என்பது அதிகமாக வெளிப்படுத்தும். அந்த கோபம் சார்ந்த விஷயத்துல கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் மனதில் ஆழமாக நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளணும். நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில், அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த இடத்தில் கேது, சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது இருக்கிறதுனால தாயினுடைய சார்ந்த விஷயங்கள், தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள், ஏன் நம்மளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் கருத்தில் எடுத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் மனத்தில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அரசு அரசு சார்ந்த துறையில் இருக்கின்ற அனைத்து மிதுன ராசி அன்பர்களுக்கும், அல்லது அரசு வேலைக்குத்தான் செல்லணும், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எழுதி கொண்டிருப்பவர்கள், அதுவும் குறிப்பாக இந்த பேங்க் செக்டாரில் அந்த எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய, ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. அப்போ கடந்த சில அந்த இரண்டரை வருடங்களாக அஷ்டம சனியில் எந்தெந்த வழிகளை கொடுத்து கொண்டு, எந்தெந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டு, அந்த பிரச்சனைகள் தீராமல் தொடர்ந்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய விஷயங்கள். அதே சமயத்தில் அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலுவையில் இருந்து தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமான தன்மையிலும் அல்லது சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய விதத்திலும் இந்த மாதம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமா திருமணம் சார்ந்த சுப விஷயத்திலிருந்து வந்த அத்தனை தடைகளும், வேலை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.